இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் நான் கொத்து சப்பாத்தி பண்ணியிருக்கேங்க. கொத்து பரோட்டா மாதிரி இது ஒரு கொத்து சப்பாத்தி. எல்லாம் சிசரில் நல்லா கட் பண்ணி வச்சுட்டேன் சப்பாத்தி. பிறகு கடுகு தாளித்து வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் போட்டாச்சு. பிறகு இஞ்சி பூண்டு விழுது நல்லா தட்டி போட்டு நான் நல்லா வதக்கிட்டுருக்கேன். பிறகு தக்காளி பழம் பெரிய தக்காளி பழமாக ஒன்று போட்டாச்சு. உப்பு போட்டு நல்லா தக்காளி பழம் வதங்கணும். பிறகு மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா இவ்வளவே போதுங்க. தக்காளி வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். ஏன்னா சப்பாத்தியும் நல்லா சாஃப்டாகணும், அதுக்காக இந்த தண்ணி தேவை. இப்போ 3 பச்சை மிளகாய் போட்டாச்சு. போட்டு ஒரு பக்கம் தள்ளி விட்டுட்டு இந்த கேப்பில் வந்து நம்ம முட்டை ஒரு 2 முட்டை எடுத்துக்கிட்டேன். ஒரு 5 சப்பாத்திக்கு 2 முட்டை எடுத்து நல்லா அதை தனியாக ஃப்ரை பண்ணணும் ஒரு பக்கமாக. அதன் பிறகு இது நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சப்பாத்தி பீசஸ் எல்லாம் எடுத்து இதில் போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஏற்கனவே உப்பு எல்லாமே போட்டாச்சு. இப்போ இந்த ஈரம் பத்தலைன்னா நம்ம நடுவில் ஒரு குழி மாதிரி பண்ணி அந்த இடத்துல தண்ணி ஊற்றினோம்னா சீக்கிரம் சூடாகிடும். அதன் பிறகு இந்த சப்பாத்தியெல்லாம் கலந்து விட்டுடலாம். சாஃப்டாகிடும் சப்பாத்தி. பாருங்க, அருமையாக இருக்குது. சாஃப்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். சிம்பிளாக இந்த பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு முடித்து சாப்பிட்டாச்சுங்க. சூப்பராக இருந்தது. இது போல் நீங்கள் சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்டாவே போதும், நல்லாயிருக்கும்.